வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடலன் 704 சால நெடுநாள் என துவங்கும் கோடைநகர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனி ஆண்டவன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாச்சரணம். தானதன தான தந்த தானதன தான தந்த தானதன தான தந்த தனதான தானதன தான தந்த தானதன தான தந்த தானதன தான தந்த தனதான. பாலன் எனவே மொழிந்து பாகுமொழி மாதத்தங்கள் பாரதனம் மீதணைந்து பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பழரகு எய்தாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடை நாதர் திங்கள் ஆடரவு பூணர் தந்த முருகோனே. ஆனைமடு வாயில் அன்று மூலம் என்ன ஓலம் என்ற ஆதி முதல் நாரணன் தன் மருகோனே. கோலமலர் வாவி எங்கும் மேவு புன்னம் வாழ்மடந்தை கோவை அமுதூரல் உண்ட குமரேசா. குடிவரு சூரடங்க மாளவடி வேல் எறிந்த குடிவரு சூர் அடங்க மாளவடி வேல் எறிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. சால நெடு நாள் மடந்தை காயம் அதிலே அலைந்து சமளவு அதாக வந்து புவி மீதே புவி மீதே சாதகமும் ஆன பின்பு சீறி அழுதே கிடந்து தாரணியிலே தவழ்ந்து விளையாடி பாலன் எனவே மொழிந்து பாகுமொழி மாதர் தங்கள் பாரதனம் மீதணைந்து பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பழரகு எய்தாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே முருகா.
ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடை நாதர் திங்கள் ஆடரவு பூணர் தந்த முருகோனே. ஆனை மடுவாயில் அன்று, ஆனை மடுவாயில் அன்று மூலம் என்ன ஓலம் என்ற ஆதி முதல் நாரணன் தன் மருகோனே. கோலமலர் வாவி எங்கும் மேவு புனம் வாழ்மடந்தை கோவையமுதூரல் உண்ட குமரேசா. குடிவரு சூரடங்கமாள வடிவேலறிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. குடிவரு சூரடங்க மாள வடிவேல் எறிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. பாலன் எனவே மொழிந்து பாகுமொழி மாதர் தங்கள் பாரதனம் மீதணைந்து பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பழரகு எய்தாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. கோலமலர் வாவி எங்கும் மேவு புனம் வாழ்மடந்தை கோவையமுதூரல் உண்ட குமரேசா. குடிவரு சூரடங்க மாள வடிவேல் எறிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. கோடைநகர் வாழ வந்த பெருமாளே, பாலனவே முடிந்து பாகுமொழி மாதர் தங்கள் பாரதனம் மீது அணிந்து பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பாழ்நரகு எய்தாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே முருகா. ஆலமுதா அமுதாக உண்ட ஆறுசடைநாதர் திங்கள் ஆடு அரவு பூணர் தந்த முருகோன் ஆனை மடுவாயில் அன்று மூலம் என ஓலம் என்ற ஆதிமுதல் நாரணன் தன் மருகோன். கோலமலர் வாவி எங்கும் மேவு புனம்வாழ் மடந்தை கோவை அமுது ஊரல் உண்ட குமர ஈசன் கூடிவரு சூரடங்க மாள வடிவேல் எறிந்த கோடைநகர் வாழ வந்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சமர்ப்பணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.